பதில்சொல்லுங்க.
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 நீ கேட்காத, நானே கேக்குறேன், எனக்கு கேட்க தான் தெரியும்.
அண்ணா வணக்கம். உங்களுடைய பெயர், எந்த மாவட்டம்னு?
என் பேர் வந்து மூனா பழனிசாமி, சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம். சிறப்பு. உங்களுடைய?
என் பேர் நான் அழகுதாஸ், சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம்.
நான் பழனிமுத்து என்னோட பேரு. நானும் சிவகங்கை மாவட்டம் தான்.
சிவகங்கை மாவட்டம்.
என் பேர் வினோத், சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம். சிறப்பு சிறப்புண்ணே. இப்ப கேள்வி என்னன்னா, உங்களுக்கு வந்து புதிய பாடல் பிடிக்குமா பழைய பாடல் பிடிக்குமாண்ணே?
எனக்கு பழைய பாடல் தான்.
பழைய பாடல் பிடிக்கும். பழைய பாடல்னா இசைஞானியோட பாடல் எல்லாமே பிடிக்கும்.
இளையராஜா ஹிட்ஸ். ஆமா.
அப்படிங்களா? ஏதாவது ஒரு சில பாடல் ரொம்ப பிடிச்ச பாட்டு ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா?
எனக்கு பிடிச்ச பாட்டு அழகில ஒளியிலே தெரியுமா.
பாடுங்களேன், ரெண்டு லைன்.
இல்ல இல்ல.
ஒளியிலே
ஒளியிலே தெரிவது தேவதையா.
அது அவர் அண்ணன்.
அண்ணன் யார் பாடினது? யாரு?
அவர் அண்ணன்.
நீங்க தான் பாடினதா?
ஆமா ஆமா.
அப்படியா? சரி சரி சரி. நீங்க ரெண்டு வரி பாடுங்க, அண்ணன் பாட சொல்லுவோம்.
இல்ல இல்ல, அவர் நம்ம அண்ணன் நல்லா பாடுவாங்க.
சிறப்பா பாடுவாங்க. நல்லா பாடுவாப்லையா?
நம்மளுக்கு வந்து அவ்வளவு இது.
அப்படியா? சரி சரி, சிறப்பு சிறப்பு. அண்ணா நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன மாதிரி பாடல் பிடிக்கும்?
இல்ல, 80ஸ்ல வந்த படங்கள், 80ஸ்ல வந்த படங்கள்லாம் நல்லா இருக்கும்.
எப்படி வந்துருங்க நீங்க?
நம்மளுக்கு வந்து ஃபேவரட் வந்து நம்ம இளையராஜா தான். இளையராஜாவுக்கு நிகர் யாரும் இல்லை, எந்த இதுவும் இல்லை.
யாருமே இல்ல,
இப்பெல்லாம் வந்து அது மாற்றத்துக்கு எந்த இனிமே வர முடியாது, பிறந்து வர முடியாது.
முடியாது.
அந்த அளவுக்கு இளையராஜா வந்து எல்லாரும் மனசுலயும் இருக்காரு, எல்லா நாட்டிலையும் இருக்காரு, எல்லா ஊர்லயும் இருக்காரு, எல்லார் வீட்லயும் இருக்காரு. அதெல்லாம் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு காரணம். அதெல்லாம் வந்து இளையராஜானா இளையராஜா தான். இளையராஜாக்கு நிகர் யாரும் இல்லை.
யாரும் இல்ல.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப இருந்தாலும் சரி, இப்போ இருந்தாலும் சரி.
ஆமா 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 ஆமா.
இப்போ வந்த பாடல் கூட அவருடைய பாடல்
ஆமா ஆமா. இப்ப ரொம்ப சிறப்பா இருக்குல்ல. அப்ப எனக்கு காதல் ஓவியத்திலேருந்து இந்த இந்த பாட்டு நம் தம் நம் இது சங்கீதா ஜாதி முல்லை.
பழைய படங்கள் உங்களுக்கு என்ன?
நான் பாடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாடுங்க, சிறப்பா பாடுங்க.
நம் தம் நம் தம் தம் நம் தனம் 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 தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் என்னாதமே வா சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை, ராகங்கள் இன்றி சங்கீதமில்லை, சாவொன்றுதானா நம் காதல் எல்லை, என்னாதமே வா.
சிறப்புண்ணே, ரொம்ப அருமையா பாடுனீங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
ஓகே, ரொம்ப நன்றி.
சரிங்களா?
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு சந்திச்சதுல.
ஆமா ஆமா,
மகிழ்ச்சி மகிழ்ச்சிண்ணே, ரொம்ப நன்றி.
பதில்சொல்லுங்க.
அண்ணா வணக்கம். உங்களுடைய பெயர் எது, உங்களுடைய மாவட்டம் எதுண்ணே?
ஏன்னா என்னோட பேர் வந்து ஓபிஎஸ் சிவராமன். என்னோட மாவட்டம் வந்து கடலூர் மாவட்டம். நான் பண்ருட்டி வட்டம், ஒரே ஒரு கிராமம்.
சரி சரி. அண்ணா நீங்க?
நான் தஞ்சாவூர் மாவட்டம்.
சரிண்ணே, அப்படி சொல்லுங்க.
எனது குடந்தை தியாகராஜன் தான், கும்பகோணம் வட்டம்.
சரி சரி சரி, சிறப்புண்ணே சிறப்புண்ணே. இப்போ என்னன்னா, பழைய பாடல்கள் பிடிக்குமா உங்களுக்கு, புதிய பாடல்கள் பிடிக்குமாண்ணே?
எனக்கு பழைய பாடலும் பிடிக்கும், புதிய பாடலும் கொஞ்சம் பிடிக்கும். ஏன்னா பழைய பாடல்னா ரொம்ப விரும்பி பார்ப்பேன், நைட்டில் கேட்பேன், நல்லா இருக்கும் கொஞ்சம்.
சரி, அப்படியா?
ஆமாம்,
பழைய பாடல்கள்ல எது மாதிரி பாடல்கள் உங்களுக்கு பிடிக்கும்?
எனக்கு வந்து மெல்லிங் ஸ்டாங் வந்து அங்கே பார்ப்பேன், மெலோடி ஸ்டாங்கு தான் அங்கே பார்ப்பேன்.
மெலோடி சாங்கு. அப்படியா?
ஆமாம்,
எந்த இசையமைப்பாளரோட பாடல் உங்களுக்கு பிடிக்கும்?
இளையராஜா பாட்டு பிடிக்கும், ஏ ரகுமான் பாட்டு பிடிக்கும்.
சரி சரி சரி. ஏதாவது ஒரு பாடல் பாட முடியுமா?
இல்லைண்ணே, எனக்கு அவ்வளோ பாட்டுலாம் எனக்கு வராதுண்ணே.
இல்ல இல்ல, உங்களுக்கு பிடிச்ச பாடல் ரெண்டு வரி மட்டும் பாடுங்க.
எனக்கு அந்த பாட்டு வராது, எனக்கு அவ்வளோ அதெல்லாம் பாட்டு வராது.
இல்ல, ஏதாவது ஒரு படத்துல ஒரு ஒரு பாட்டு சொல்லுங்க பார்ப்போம்.
பாட்டு அப்படியாண்ணா? சரி, நான் இந்த பள்ளிக்கூடம் போகலான்னு அந்த பாட்டு கொஞ்சம்
பள்ளிக்கூடம் போகலாமா? அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
விஜய் கேப்டனோட பாடல்.
பாடல. ஆமாம், நான் கேப்டனோட ரசிகர், நான் விஜயகாந்த் ரசிகர்.
சிறப்பு சிறப்பு. அண்ணன் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து கேப்டனோட ரசிகர், எனக்கு கேப்டனோட பாடல்கள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
இல்லையா?
என்னென்ன? சிறப்புண்ணே, மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷண்ணே. நன்றி நன்றி. அண்ணா வணக்கம். உங்களுடைய பெயர், மாவட்டம் சொல்லுங்கண்ணே.
என்னோட பெயர் அப்துல் அண்ணா, நாகை மாவட்டம், நாகூர்.
நாகை மாவட்டம். சிறப்புண்ணா. உங்க பேரு?
என் பேர் முகமது தௌஃபிக், நாகை மாவட்டம் நாகூர்.
நாகூர்.
பழைய பாடல் தானே, எப்பவுமே பழைய பாடல் தான், எப்பவுமே எப்பயும் ராஜா ராஜா தான்.
பழைய பாடல் தான் பிடிக்கும். அப்படியா? எப்பவுமே பழைய பாடல் தான். ராஜா ராஜா தாயா. சிறப்பு சிறப்பு. ஏதாவது ஒரு பாடல் ஒன்று சொல்லுங்கண்ணே. உங்களுக்கு நீங்க அடிக்கடி நீங்க சமைக்கும் போதோ வேலை செய்யும் போதோ ஏதோ ஒரு வேலையில இருக்கும்போது ஒரு பாடல் பாடுவீல்ல, முணங்கு இல்லை, அது மாதிரி ஏதாவது ஒரு பாடல் சொல்லுங்களேன்.
பாடவா?
பாடுங்க.
ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு.
ஆஹா ஆஹா, அருமை அருமைண்ணே. பாடுங்களேன் கொஞ்சம்.
இல்லைண்ணா, இருக்கட்டும்ண்ணா. இல்லைண்ணா, இருக்கட்டா.
இது நம்ம கேப்டனோட பாடல் என்ன?
ஆமா, கேட்டேன் பாடல.
வைதேகி காத்திருந்தா தானே அந்த படம்.
காத்திருந்தால் வைதேகி காத்திருந்தால்.
சிறப்பு சிறப்பு. ஒரு வரி, ஒரு ரெண்டு லைன் மட்டும் பாடுங்களேன்.
இல்லைண்ணா, அது பாட வராதுண்ணா, நமக்கு பாட வராதுண்ணா.
அப்படியா?
ஆமா, கேமரா பழைய பாடல் தான் விருப்பம், பழைய பாடல் தான், பழைய பாடல் தான், புது பாடல்.
வந்து பழைய பாடல் தான் விருப்பம் வந்து பழைய பாடல் தான். சிறப்பு சிறப்பு, வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. அண்ணா வணக்கம். உங்களுடைய பெயர், எந்த மாவட்டம், நீங்க உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்கண்ணே.
என் பேர் குமாருங்கண்ணா.
சரிங்கண்ணே.
நான் கடலூர் மாவட்டம்ண்ணா.
சிறப்பு.
நீங்க சொல்லுங்க உங்களுடைய பேரு.
என் பேரு காதர் ஷெரீஃப், என்னுடைய விழுப்புரம் மாவட்டம்.
விழுப்புரம் மாவட்டம். கொஞ்சம் கிட்ட நில்லுங்க, அண்ணனோட நில்லுங்க. இப்ப என்னன்னா அண்ணன், நம்ம வந்து உங்களுக்கு வந்து பழைய பாடல் பிடிக்குமா புதிய பாடல் பிடிக்குமாண்ணே?
அதாவதுங்க, இசை அப்படின்றது வந்து எல்லாமே பாட்டு தான்.
எல்லாமே பாட்டு தான்.
இப்ப நம்ம வந்து இயற்கை இசை வந்து நம்ம வாழ்வியல வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அங்கம் அது நம்ம கூட.
ஒரு அங்கமா இருக்கு.
ஏன்னா பிறப்புல இருந்து இறப்பு வரைக்குமே வந்து இசை தான்.
ஆஹா, சிறப்பு சிறப்பு.
புரியுதுங்களா? ஏன்னா நம்ம வந்து சின்ன வயசா இருக்கும்போது ஒரு அழும்போது அம்மா தாளாட்டுவாங்க.
ம் ம் ம்
அப்படியே வளர வளர நம்மளுடைய வாழ்வு முடியும் போது நம்மளை சந்தோஷமா கொண்டு போய் அது அந்த அடக்கம் பண்ணும்போது ஒரு இசை தான். ஏன்னா இசை வந்து வாழ்க்கையில வந்து அது எப்பவுமே உங்க கூட பயணிக்கிற ஒரு இது.
ஒரு இசை ஆமா ஆமா. அதாவது வந்து நம்ம வந்து பிறந்த உடனே ஒரு தாலாட்டு, நம்ம இறக்கும் போதும் ஒரு பறை இசையோட கொண்டு போய் அடக்கம் பண்றது, அங்கேயும் இசை கடைசி வரைக்கும் நம்மளோட வருது அப்படி சொல்ல வர்றீங்க, அப்படித்தானே?
ஆமா ஆமா ஆமா, எல்லாமே இசை தான். ஏன்னா வந்து அது வந்து நம்ம வாழ்க்கையில வந்து மியூசிக் இல்லாம இருக்கவே முடியாது.
அப்படியா? இருக்கே முடியாது,
ஒரு சந்தோஷம், துக்கம், சோகம், அழுவ எல்லாத்துக்குமே இசை இருக்கு.
இசைதான் இருக்கு.
ஆமா, இசை வந்து நம்ம இப்ப நம்ம வெளிநாடு வந்திருக்கோம்னா இவ்வளவு கடல் கடந்து நம்மளுடைய உழைப்புக்காக நம்ம வந்திருக்கோம்.
சிறப்பு சிறப்பு. உங்களுக்கு ம்
நம்மளோட குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லி வந்திருக்கோம். அப்ப நம்மளுடைய மனசு வந்து ஒரு ஒரு சங்கடம், ஏதாவது ஒரு டென்ஷன், ஒரு டியூட்டில டென்ஷன், ஒரு எங்கேயோ போறோம்னு வச்சுங்களேன். அப்ப வந்து நம்ம தனியா போகும்போது ஒரு பாட்டு கேட்போம். இசை வந்து நம்மளோட மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணும்.
ரிலாக்ஸ் பண்ணும்.
அப்போ போகும்போது நம்ம வந்து இசை ஒரு சந்தோஷமா இருக்கும்போது ஒரு பாட்டு கேட்போம், ஒரு சோகமா இருக்கும்போது பாட்டு கேட்போம். நம்ம வாழ்க்கையில வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்போது நமக்குன்னு ஒரு பாடம் சொல்லும் பாத்தீங்களா, அந்த மாதிரி பாட்டு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அதனால எல்லா விதத்துலயுமே இசை தான்.
சிறப்பு. அண்ணன் என்ன சொல்றாருன்னா, நமக்கு வந்து சந்தோஷமா இருந்தாலும் நமக்கு இசை தேவைப்படுது. நம்ம அதாவது வந்து சோகமா இருக்கும்போது ஒரு இசை தேவைப்படுது. இது மாதிரி நம்மளுடைய எல்லா இன்ப துன்பங்கள்ல வந்து இசை வந்து நம்மளை வந்து உற்சாகப்படுத்துது. என்னன்னா உங்களுக்கு பழைய பாடல்ல என்ன மாதிரி பாடல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்?
ஆமா, கண்டிப்பா அதுதான் உண்மை
யாரோட இசையில பிடிக்கும்?
சார். இப்போ எனக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் வந்து இசை நான் இளையராஜாவோட தீவிர ரசிகன் தான் நான்.
இசைஞானி. சிறப்பு.
ஏன்னா எனக்கு இசை அமைப்பு எல்லாமே பிடிக்கும். ஆனா என்னுடைய ரொம்ப நான் ரசிகன் வந்து இளையராஜா சார் தான்.
ஆமா ஆமா, அது உண்மை, அது உண்மை.
ஏன்னா அவர் இசைஞானி வந்து நம்ம கடவுள் கொடுத்த ஒரு காடு நமக்கு.
சரி சரி சரி.
ஏன்னா வந்து இன்னைக்கு நம்ம எல்லாமே ஒரு இசையில நம்ம மிதக்கிறனாலே வந்து அவருடைய பாடல்கள் தான்.
பாடல்கள் தான் சிறப்பு, ரொம்ப சிறப்பு.
அந்த மாதிரி
ஏதாவது ஒரு பாடல்கள் உங்களை பாட முடியுமா? அவரோட பாடுங்களேன்.
பாடும். எனக்கு பிடிச்ச பாட்டு வந்து என்னோட ஃபேவரட் சாங் வந்து அவதாரம் பாட்டுல இருந்து தென்றல் வந்து தீண்டும் போது ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆஹா, அருமையான பாடல். தென்றல் வந்து.
ஆமா, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கு ஏற்றபடி வண்ணமெல்லாம் மாறுமம்மா, உண்மையம்மா உள்ளத நானும் சொன்ன பொன்னம்மா சின்ன கண்ணே. அந்த மாதிரி அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஆஹா, அருமை அருமை அருமை. சிறப்பா பாடினீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி நன்றி நன்றி. உங்களுக்கு புதிய பாடல் பிடிக்குமா பழைய பாடல் பிடிக்குமா?
பழைய பாடல் தான் பிடிக்கும்.
பழைய பாடல் பிடிக்கும். பழைய பாடல்னா யாரோட இசையில உங்களுக்கு பிடிக்கும்?
ஆமாம், இளையராஜா பிடிக்கும்.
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 இசைஞானோட உங்களுக்கு பாடல் பிடிக்கும். ஒரு சில பாடல் ஏதாவது பாட முடியுமா?
இல்லைங்க, நீ பாடுது இளையராஜா பாடு பாடு இல்லை
சும்மா ரெண்டு வரி சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க ரெண்டு வரி.
அப்படியா?
கை காட்டாதீங்க.
பாடல் வந்து பிடிக்கும்.
ஏதாவது ஒரு பாடல் சொல்லுங்களேன்.
இல்ல, வேணாம், வேணாம்.
பாட தெரியாது தெரியும்ல? சரி சரி, சிறப்பு சிறப்பு. அண்ணா நீங்க?
இல்லண்ணே, வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு இல்ல, இல்ல வாய்ப்பு இல்ல. வந்தாதானே.
அதாவது வந்து
இல்ல, எனக்கு மேக்ஸிமம் வந்து இளையராஜா தான். இளையராஜா இசைஞானியோட சாங்ஸ் தான் நம்மளுக்கு என்னுடைய இது. ஆனா அந்த பாட சொன்னாலும் நம்மளால முடியாது. என்ன இல்ல இல்ல, அவருடைய சாங்ஸ் எல்லாமே
அண்ணன் சொல்லுவார்னு நினைக்கிறேன். அண்ணன் ஆர்வமா இருக்காரு. ஒரு ரெண்டு வரி சொல்லுங்க.
அதான் இளையராஜா பாட்டு தானே பிடிக்கும். ஆனா வந்து பாடுறது வந்து நம்ம அண்ணன் பாடுவாரு.
அப்படியா?
அவர் தான் நல்லா பாடுவாரு.
அப்படியா? ஒரு ரெண்டு வரி சொல்லுங்களேன். என்ன பாடல்? இந்த நீங்க வேலை பார்க்கும்போது முடங்குவீங்க.
அவருக்கு வந்து இதுன்னு சூஸ் பண்ண முடியாதுல்ல நம்மளுக்கு.
புரியுது புரியுது.
எதுவுமே இவருடைய இதை வந்து நம்ம எதுவுமே சூஸ் பண்ண முடியாது. அவர் எல்லாமே நம்மளுக்கு பிடிக்கும்.
நம்ம ஜிவி பிரகாஷ்
இசைஞானியோட பாடல் எல்லாமே எனக்கு பிடிக்கும்.
இதுன்றதை நம்மளுக்கு சூஸ் பண்ண முடியாது. ஒண்ணு ஒரு ஒரு கேட்டகரியில இருக்கும்.
கேட்டகரியில இருக்கும்.
எனக்கு இந்த கேட்டகரி பிடிக்கும், இந்த கேட்டகரி பிடிக்கும்னு சொல்ல முடியாது. அவருடைய சாங்ஸ் எதுவா இருந்தாலும் பிடிக்கும்.
எதுவா இருந்தாலும் பிடிக்கும்.
இசைஞானியோட சாங்ஸ்
இசைஞானியோட பாடல்னா எது வந்தாலும் பிடிக்கும்.
எதுவா இருந்தாலும் பிடிக்கும்.
அண்ணா நீங்க என்னமா சொல்ல? ஜிவி பிரகாஷ்.
ஜிவி பிரகாஷ் மியூசிக் தான் பிடிக்கும். மெலோடி
நல்ல அருமையான ஒரு இசையமைப்பாளர். என்னன்னா ஜிவி பிரகாஷோட பாடல் ஏதாவது ஒரு பாடல் சொல்லுங்களேன்.
ஆமா, இல்ல, அது வந்து தாண்டவம் படத்துல இருந்து விக்ரம் படம் இருக்குல்ல?
ஆமா ஆமா ஆமா, தாண்டவம்.
அதுல இதே
உயிரின் உயிரே உனது விழியில் என் முகம் நான் காண வேண்டும்.
பிரிய தேடின்னு சொல்லி பாட்டு ஆமா.
தேடின்னு ஒரு பாடல். சிறப்பு சிறப்புண்ணே சிறப்புண்ணே. அந்த பாடல் உங்களுக்கு மிக சிறப்பா பிடிக்கும். என்ன? உங்களுக்கு ஜி பிரகாஷோட நல்ல இசையமைப்பாளர். என்னன்னா மெலோடி எல்லாம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா மெலோடியில நல்லா
என்ன?
எல்லா இசையமைப்பாளரும் நல்லா எல்லாரும் பிடிக்கும். குறிப்பிட்டு சொன்னா இளையராஜா இளையராஜா அவர் song.
இசைஞானியோட ஆமா ஆமா.
அது ஓல்டு டேஸ்ல இருந்து கோல்டு வரைக்கும் அவருக்கு தான் இப்ப வரைக்கும் ஓடுது.
Old is gold.
Gold வரைக்கும் இப்ப வரைக்கும்
1500 படங்கள் தாண்டி இன்னும் நின்று
இன்னும் அவருக்கு வந்து வந்துட்டு தான் இருக்கு. நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கும்.
ஏஆர் ரஹ்மான் படம் கேட்க முடியல.
இல்ல, நான் என்ன சொல்றேன், குறிப்பிட்டு சொல்றேன். எல்லாருமே வந்து எல்லாருடைய மியூசிக்கும் பிடிக்கும் நம்மளுக்குன்ட்டு ஒரு அப்ப அந்த இதுல இருந்து நம்ம வந்து கேட்கறது இருந்தா அவரு அன்னைக்கு இருந்து அந்த சாங்ஸ் இன்னமும் நான் கேட்கறேன்.
ஆமா ஆமா. 80, இருந்து
ஆமா, நான் அன்னைக்குல ஒரு ஃபர்ஸ்ட் மூவி சாங் வந்து இன்னமும் நான் வந்து நான் கார்ல போகும்போது ப்ளூடூத்ல போட்டு அவர் சாங் கேட்பேன். இன்னமும் நல்லா இருக்கும்.
அன்னக்கிளி நினைக்கிறேன் முதல் படம்.
முதல் படம் வந்து அன்னக்கிளி. அவரு அன்னக்கிளி. அந்த சாங் வந்து இன்னமும் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு மியூசிக் பண்ற மாதிரி இருக்கு. என்னமோ ஒரு அவரு ஒரு 300 படம் பண்ணி 400 படம் பண்ண மாதிரி தான் இருக்கும். அன்னைக்கு என்னமோ 400 301 302 அந்த மாதிரி இருக்கும் அந்த சாங்.
அந்த மாதிரி இருக்கும்.
அவ்வளவு நல்லா இருக்கும் அது.
சிறப்புண்ணே சிறப்புண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி, உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி மகிழ்ச்சிண்ணே.
ஃபாரூக்.
எந்த மாவட்டம்?
கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம். அண்ணா உங்களுடைய பேரு?
சலாம் அலைக்கும். என் பேர் சையத், என் ஊர் சென்னை.
சென்னை. சிறப்பு சிறப்புண்ணே. இப்போ வந்து உங்களுக்கு வந்து பழைய பாடல் பிடிக்குமா புதிய பாடல் பிடிக்குமாண்ணே?
தத்துவோட பாடம் பார்த்தா பழைய பாட்டு தான் பிடிக்கும்.
பழைய பாடல்.
ஆமா, ஸ்டெப்ஸ் டான்ஸ்லாம் பார்த்தா இப்போ இருக்க ஜென்ரேஷன் தான் பிடிக்கும்.
அப்படியா?
ஆமா ஆமா.
பழைய பாடல் யாரோட இசையில உங்களுக்கு பிடிக்கும்?
இளையராஜா சார்.
இசைஞானியோட.
ஆமா, அவரோட பாட்டு தான் எனக்கு பிடிக்கும்.
பாட்டு பிடிக்கும். எந்த மாதிரி பாட்டு? அவரோட எல்லா பாட்டுமே பிடிக்குமா இல்ல மெலோடி?
இல்ல, மெலோடி சோலோ ரெண்டுமே பிடிக்கும்.
சோகம்.
ஆமா.
ரெண்டுமே.
இல்ல, மெலோடியும் பிடிக்கும், ஸ்லோ ஒரு பிடிக்கும், ஸ்லோகோ.
ஸ்லோகம்.
ஆமா.
அப்படியா? ஏதாவது ஒரு பாடல் எதுவும் சொல்ல முடியுமா?
எனக்கு
பிடிச்ச பாடல் நீங்க இந்த நீங்க என்ன டிரைவரா இல்ல வேற ஏதாவது?
நான் டிரைவர் தான், ஹவுஸ் டிரைவர்.
அப்ப வண்டியில போகல ஏதாவது பாட்டு போட்டு போவீங்கல்ல?
அது தத்துவம் பாட்டு தான் நிறைய போட்டு போவேன். தத்துவம் பாட்டு தான் நிறைய பிடிக்கும்.
அப்படியா?
ஆமா.
ஏதாவது ஒரு பாடல் சொல்லுங்களேன், உங்களுக்கு பிடிச்ச பாடல்.
நிலா அது வானத்து மேலே, அந்த பாட்டு.
நிலா அது வானத்து மேலே, பலானது ஓடத்து மேலே, நிலா அது வானத்து மேலே.
சிறப்பு சிறப்புண்ணே. அப்புறம் ஏதாவது ஒரு சோகமான பாடல் இரவு நேரத்துல கேட்க?
அது அம்மாவோட பாடல்.
அம்மாவோட பாடல்.
அது சின்ன தம்பியில பிரபு சார் பாடுவாங்கல்ல.
ஆமா.
அது ஸ்டார்டிங் அந்த பாட்டு தான் பிடிக்கும்.
ஒரு ரெண்டு வரி பாடுங்க.
ஐயோ, அவ்வளோ அவ்வளோ எனக்கு சூப்பரா வராதுங்க. நம்ம பாஷை இல்ல இல்லைங்க, தமிழ்ல கொஞ்சம் தான் தடுமாறுவேன்.
பாடுறது மாதிரி தெரியுது.
நம்மளுக்கு வந்து அவ்வளோ இது வராது.
சரி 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 சரி. சிறப்புண்ணே சிறப்புண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. அண்ணா வணக்கம், உங்களுடைய பெயர் மாவட்டம் சொல்லுங்க.
பேர் வந்து ஷியாமு, ஊர் வந்து தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். சிறப்புண்ணே. இப்போ உங்ககிட்ட என்ன கேள்வின்னா, உங்களுக்கு வந்து புதிய பாடல் பிடிக்குமா பழைய பாடல் பிடிக்குமா?
எனக்கு பழைய பாடல் தான்.
பழைய பாடல் தான். அண்ணனுக்கு வந்து பழைய பாடல். சரிங்களா? பழைய பாடல்ல யாரோட பாடல் உங்களுக்கு மிகவும் சிறப்பா இருக்கும்?
எனக்கு பிடிக்கும் வந்து கார்த்திக் பாடல்.
கார்த்திக், நவரச நாயகன் கார்த்திக் பாடல். அப்படியாண்ணே?
ஆமாண்ணே.
ஆமா. ஏதாவது ஒரு பாடல் ஒண்ணு பாடுங்களேன்.
பாட வராது.
ஆனா பாட்டு பிடிக்கும்பா எனக்கு. நவரச நாயகன் கார்த்திக்கோட பாடல் பிடிக்கும். ஆனா எனக்கு பாடல் பாட வராது. சரிங்களா?
அண்ணா சிங்கிள் நல்லா பாடுவாரு.
அப்படியா?
பாட்டு நல்லா பாடுவாரு.
அண்ணா அண்ணா நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க.
என்ன என்ன பாட்டு உங்களுக்கு பிடிக்கும்? பழைய பாடலா புதிய பாடலா?
80s 90s கிட்ஸ்னா எப்போ திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய ஒரு தோரணையில இருக்கும். இப்ப புதுசா வரக்கூடிய பாட்டு வந்து அந்த மேல்நாட்டு மேற்கத்திய இசை சாயல் இருக்கிறதுனால அது முதல் தடவை கேட்கும் போது இருக்கிற ஒரு சுவாரஸ்யம் அடுத்தடுத்த முறை கேட்கும் போது இருக்காது.
சிறப்பு சிறப்பு. அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ உள்ள பாடல்கள் வந்து முதல் தடவை கேட்கலாம் அண்ணா, அதுக்கப்புறம் கேட்க முடியாது. ஆனா இளையராஜா சாங்லாம் வந்து நம்ம எப்ப வேணாலும் கேட்கலாம் அப்படி சொல்லி.
இளையராஜா சாங் எப்ப வேணுமோ கேட்கலாம். அதே போல ஏ ரகுமான் இப்ப வர புதிய இசையமைப்பாளர் நல்ல நல்ல பாட்டுலாம் கொடுக்குறாங்க. பட் ஆனா இப்ப இளையராஜா மூவி நீங்க எடுத்தீங்கன்னா படத்துல 6 பாட்டுனா 6 பாட்டுமே திரும்ப திரும்ப கேட்கலாம்.
திரும்ப கேட்கலாம்.
இப்ப வரக்கூடிய புதிய படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டு ஹிட் ஆகும், 2 பாட்டு ஹிட் ஆகும், அவ்வளவுதான். ஒரு அப்படி நம்ம விரல் விட்டு எண்ணி சொல்லிட்டு போயிடலாம்.
ஏதாவது ஒரு பாடல் பாடுங்களேன், உங்களுக்கு பிடிச்ச பாடல்.
பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தேனு, குத்தங்கொர ஏது நீ நந்தவனத்தேரு, அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி, கிளியே கண்ணுறங்கு தூரி தூரி ஹொய், பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தேனு, குத்தங்கொர ஏது நீ நந்தவனத்தேரு.
சிறப்பு சிறப்பு, வாழ்த்துக்கள்ண்ணே. சூப்பரா பாடுறீங்க. ஆமா, தொடர்ந்து இப்படியே நீங்க பாடுங்க. சரிங்களா? ஒரு நீங்க அப்படியே முயற்சி பண்ணீங்கன்னா ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குண்ணே. சிறப்பா பாடுங்க. சரிங்களா? நண்பர்கள்லாம் அவருக்கு அண்ணனுக்கு உதவுங்க. சரிங்களா? சிறப்பு சிறப்பு, மகிழ்ச்சி மகிழ்ச்சிண்ணே.
எங்களை வந்து பேட்டி எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ணனோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்களோட ஆதரவு இல்லாம எதுவுமே நடக்காது. மக்கள் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நன்றி.
பதில் சொல்லுங்க.